We குப்பை மேலே நீ மேலே எனக்கு ஒரு குறை இல்லை. ஆண்ட முதல்ல நான் இங்கே தான் இருக்கிறேன். சதா காலேஜ் தான் இருக்கிறேன். இதுக்கு மேலே யாரும் இல்லை எனக்கு. அது ஒண்டி தான் எனக்கு. ஏதோ காற்று மழை எந்த ஞாயிறு திங்கள் எதுவாக இருந்தாலும் பார்க்க மாட்டேன். நான் வந்துடுவேன் வேலைக்கு. எனக்கு இரு உயிரெல்லாம் இங்கே தான் இருக்கும். எனக்கு யாரும் இல்லை அப்படின்ட்டு தான் வரேன்.
நரிக்குறவர் நாங்கள சாமி, இந்த மண்டலத்தை சுத்தி வந்தோம் பாருங்க சாமி, சாமி மண்டலத்தை சுத்தி வந்தோம் பாருங்க சாமி. கொஞ்சங்கிளி சாமி கொஞ்சங்கிளி, ஆஹா கொஞ்சங்கிளி குருவி மைனா கொக்குக சாமி காட்டி, குள்ள நரி கொம்பு விற்போம் வேணுமா சாமி காட்டி, குள்ள நரி கொம்பு விற்போம் வேணுமா சாமி. நகமல நரிக்குறவர் நாங்கள சாமி, இந்த நாடு பூரா சுத்தி வந்தாங்க சாமி, சாமி நாடு பூரா சுத்தி வந்தாங்க சாமி. என்ன நம்மளே நகமல நரிக்குறவர் நாங்கள சாமி, இந்த நாடு பூரா சுத்தி வந்தாங்க.